பச்சோந்தியை போன்று நேரத்திற்கு நேரம் நிறம் மாறக்கூடியவர் மு.க.ஸ்டாலின் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக விமர்சித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் குமரவேலை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், பதவி சுகத்திற்காக திமுக எதையும் செய்யும் என்று குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சிக்கு காவடி தூக்கும் கட்சி திமுக என்றும் விமர்சனம் செய்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலித்தது, நீதி கேட்டது. நம்முடைய விவசாய பழங்குடி மக்களுடைய உரிமையை பெறுவதற்காக நாங்கள் போராடினோம். நாங்கள் அடிமை, நீதான் அடிமை. பதவி சுகத்துக்காக என்ன வேணாலும் திமுக செய்யும். பச்சோந்தின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், பச்சோந்தின்னு சொல்லுவாங்க. பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு தான் நிறம் மாறும். ஆனா ஸ்டாலின் அப்படி இல்லை. காலத்துக்கு ஏற்றவாறு திமுக நிறமாறிய கட்சி திமுக.
தொடர்ந்து திருவள்ளூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் பி. வேணுகோபாலை ஆதரித்து ஆவடி பேருந்து நிலையம் அருகே பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஆவடி அடுத்த பட்டாபிராமில் 240 கோடி செலவில் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என தெரிவித்தார்.